ஏப்ரல் 6, 2025 தினசரி rasi palan My Life Horoscope. வணக்கம் நண்பர்களே! இன்று ஏப்ரல் 6, 2025 உங்கள் ராசிக்கு ஏற்ப என்ன பலன் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மேஷம். இன்று பணவரவு அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி உழைப்பது நல்லது. குடும்பத்தில் அமைதி நிலவும். பரிகாரம்: சிவனை வழிபட்டு மஞ்சள் மாலை அணியுங்கள். ரிஷபம். வியாபாரத்தில் நன்மைகள் உள்ளன. உங்களின் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். காதல் வாழ்க்கையில் சின்ன சிக்கல்கள் ஏற்படலாம். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து பச்சை வெள்ளரி மரத்தில் தீபம் ஏற்றவும். மிதுனம். இந்த நாள் உங்கள் முயற்சிகளை வெற்றியாக மாற்றும். பணி முறைமைகளில் மேம்பாடு இருக்கும். குடும்ப உறவுகளில் சிறந்த புரிதல் ஏற்படும். பரிகாரம்: முருகனை வழிபட்டு வள்ளி தேவிக்கு சிறப்பு பூஜை செய்யவும். கடகம். நீங்கள் செய்யும் வேலைகள் வெற்றியடையும். பணத்தில் சிறிய சந்தேகங்கள் தீர்வு காணும். உடல் ஆரோக்கியத்தில் சிறிய கவனங்கள் தேவை. பரிகாரம்: துர்காவை வழிபட்டு எலுமிச்சை பழம் அர்ப்பணிக்கவும். சிம்மம். உங்கள் குணம் மற்றும் திறமைகளை காட்டி வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றம், செல்வாக்கு ஏற்படும். பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்து நவகிரக ஹோமம் செய்யுங்கள். கன்னி. இன்று புதிய திட்டங்களை தொடங்குவீர்கள். தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும். பரிகாரம்: விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்து பொன்சாக்கு கடையும்படி பரிகாரம் செய்யுங்கள். துலாம். வளர்ச்சி, தொழில் வாய்ப்புகள் வந்து சேர்ந்தாலும் சில வியாபார தடைகள் ஏற்படலாம். கவனம் தேவை. பரிகாரம்: கண்ணகி அம்மனை வழிபட்டு மஞ்சள் பூணருக்கையாக பரிகாரம் செய்யவும். விருச்சிகம். நீங்கள் செய்யும் முயற்சிகளில் நன்மைகள் பெறுவீர்கள். குடும்பத்தில் நல்ல பரிமாணம் இருக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். பரிகாரம்: குரு பகவானுக்கு வழிபாடு செய்து சிறப்பு தீபம் ஏற்றவும். தனுசு. இன்று சில சிறிய சிக்கல்கள் வந்து உங்கள் மனதில் கவலை உண்டாக்கும். ஆனால் உங்கள் அனுபவம் உதவியாக இருக்கும். பரிகாரம்: துர்காவை வழிபட்டு ஸ்ரீவிஜய மாதாவின் தாலிசோடு தீபம் ஏற்றுங்கள். மகரம். நீங்கள் தொடங்கும் புதிய முயற்சிகளில் சாதனைகள் பெருகும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கின்றது. பரிகாரம்: சனி பகவானுக்கு வழிபாடு செய்து கீரை எலுமிச்சை வைத்து பரிகாரம் செய்யவும். கும்பம். இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டுவரும். குடும்ப உறவுகளில் சிறந்த புரிதல் நிலவக்கூடும். பரிகாரம்: சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்து தங்க காயத்தை கடையில் வைக்கவும். மீனம். இன்று உங்கள் முயற்சிகள் பலன்களை தரும். வேலை மற்றும் குடும்பத்தில் சகஜமான நிலை இருக்கும். பரிகாரம்: பிள்ளையாருக்கு தேங்காய் காணிக்கையாக வைக்கவும். My life horoscope சேனலில் தினசரி ராசி பலன்களை அறிய தொடருங்கள். நன்றி.